இந்த சரித்திர புகழ் பெற்ற திருக்கோவிலூர் தொகுதியிலே வசிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் ஏதோ பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு காலத்தில் நண்பர்கள் சொல்வார்கள், பெரியவர்கள் சொல்வார்கள், கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாது என்று சொல்வார்கள். ஆனா உங்களுடைய சிறப்பு என்னன்னாங்க, கோவிலுடைய பெயர் இருக்கக்கூடிய ஊரிலே நீங்கள் குடியிருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான திருக்கோவிலூர் தொகுதி விட்டு சரித்திர புகழ் பெற்ற இந்த சிறப்பு மிகுந்த நடுநாட்டிலே நின்று கொண்டிருக்கின்றோம். நடுநாடு என்கின்ற பெயர் யார் எந்த காலத்திலே ஆட்சியில் இருந்தாலும் கூட நடுநாடு மட்டும்தான் முடிவு செய்யும் தமிழகத்திலே ஆட்சி யார் அமைக்கப் போகின்றார்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர பெருமை இந்த பகுதி, குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர் இந்த அனைத்து பகுதிக்கும் கூட ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது தமிழக அரசியல் வாழ்க்கையில். அப்படிப்பட்ட இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே. இது சாதாரண ஊர் இல்லைங்க. சங்க காலத்திலிருந்து மலையமான் மன்னர்கள் ஆண்ட பகுதி இது. கிட்டத்தட்ட இருநூ இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே இங்கு ஒரு சரித்திர புகழ் இருக்கிறது. தொடர்ச்சியாக மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடையேழு வள்ளலிலே மிக முக்கிய வள்ளலாக இருக்கக்கூடிய திருமுடிக்காரி வள்ளல் அவர்களுடைய சொந்த ஊரும் கூட இப்ப இருக்கக்கூடிய திருக்கோவிலூருடைய பகுதி. சைவ கோயிலாக இருந்தாலும் சரி, வைணவ கோயிலாக இருந்தாலும் சரி, போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய இந்து மதத்தை, சனாதன தர்மத்தை வளர்த்தெடுப்பதிலே திருக்கோவிலூருக்கு ஒரு தனிச்சிறப்பு எப்பொழுதும் கூட இருந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரி. இந்த ஊர்ல நம்முடைய தமிழகத்தினுடைய ஜீவ நதியில மிக முக்கிய நதியாக இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆறுல இந்த ஊருக்கு வந்தால்தான் சங்க காலத்திலிருந்து பெரும்புலவராக வாழ்ந்த கபிலர் அவர்களுடைய கபிலர் கல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்பொழுதும் கூட தொடர்ச்சியாக சரித்திர சான்று திருக்கோவிலை எங்கே சுற்றி பார்த்தாலும் கூட இருக்கிற சகோதர சகோதரிகள். அதையெல்லாம் தாண்டி மெய்ப்பொருள் நாயன்மார் அவர்கள் அரசாண்ட ஊர் இது. இன்னும் நீங்க உத்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்காசியாவையே ஆண்ட ராஜராஜ சோழன் அவருடைய தாயார் வானவன் மகாதேவியார் அவர்கள் பிறந்த ஊர். எத்தனை சிறப்பு பாருங்க இந்த ஊருக்கு. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள்ல மிக முக்கியமான ஒரு கோவில். வரும்பொழுது அண்ணாந்து பார்த்துங்க ஐயா, நூத்தி தொண்ணூத்தி இரண்டு அடி ராஜகோபுரம். எங்கேயுமே இவ்வளவு பெரிய ராஜகோபுரத்தை தமிழகத்துல எங்கேயும் பார்க்க முடியாத இந்த ஊருக்கு தனிச்சிறப்பு. உலகளந்த பெருமாளுடைய ராஜகோபுரம் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு அடி இருக்கக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான கோவில் இருக்கக்கூடிய பகுதிங்க ஐயா. சைவத்திலே மிக முக்கியமான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள், சிவபெருமான் அவர்கள் மறுபடியும் சைவ சமயத்திற்கு அழைத்து வந்த கோயிலும் இங்கதாங்க ஐயா இருக்கு. கிருபாபுரீஸ்வரர் அந்த கோயிலும் இங்க இருக்கு. இவ்வளவு சரித்திர புகழ். எல்லா ஊருக்கு போயிருக்கிறோங்க ஐயா, அந்த ஊரினுடைய சரித்திர புகழை பேசி இருக்கின்றோம். ஆனா இந்த அளவுக்கு ஒரு சரித்திரம் இருந்தக்கூடிய ஊரை பார்த்தது இல்லைங்க ஐயா. கோவிலாக இருக்கட்டும், இதிகாசமாக இருக்கட்டும், மன்னராக இருக்கட்டும், கடையேழு வள்ளலாக இருக்கட்டும், கொடுத்த கொடுத்து சிவந்த கைக்கு சொந்தக்காரர்கள் திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தக்காரர். ஆனா திருக்கோவிலூருடைய சகோதர சகோதரனுடைய கையை தொட்டு பார்த்து குலுக்கும் பொழுது எனக்கு தோன்றியது என்னன்னாங்க ஐயா, ஒரு இடத்துல வீரம் தோன்றும். தென் தமிழகத்துல சகோதர சகோதரனுடைய கையை தொட்டு பார்க்கும் பொழுது வீரம் தோன்றும். சில இடத்துல ஈரம் தோன்றும், சில இடத்துல அன்பு தோன்றும். சில ஊர்ல மக்களுடைய கையை குலுக்கி பார்க்கும் பொழுது மக்களுடைய எதிர்பார்ப்பு தோன்றும். ஆனா திருக்கோவிலூர் மக்களுடைய கையை இன்று குலுக்கி பார்க்கும் பொழுது என்னுடைய இதயத்திலே முதன் முதலாக தோன்றியது ஏக்கம் என்கின்ற வார்த்தை. இந்த ஊர்ல தாங்க ஐயா ஏக்கம். இத்தனை ஆண்டு காலமாக திருக்கோவிலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனா இவ்வளவு சரித்திர புகழ் இருக்கக்கூடிய ஊர்ல நல்ல ஒரு அரசியல்வாதிகளோ ஆட்சியாளர்களோ உங்களுக்கு அமையவில்லை என்கின்ற ஏக்கம் திருக்கோவிலூர் மக்களுடைய கையை தொட்டு பார்க்கும் பொழுது எனக்கு எனக்கு தோன்றுது.